வணக்கம். இது Thadam Newsஇன் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் முஷ்ரிஃபா முலஷர். முதலில் தலைப்புச் செய்திகள். 2026 கல்வி சீர்திருத்தத்தில் ஏற்பட்டுள்ள முக்கிய மாற்றம். யாழிற்கு வரும் சர்ச்சை பெண் சாமியார் வழுக்கும் கண்டனம். தாதியரின் ஓய்வு வயது வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. யாழில் பாடகர் ஸ்ரீனிவாஸ் உள்ளிட்ட சரிகமப குழுவினருக்கு அமோக வரவேற்பு. தனியார் பிரத்யேக வகுப்புகள் தொடர்பில் வடக்கு ஆளுநரிடம் சர்வ மத பேரவை விடுத்துள்ள கோரிக்கை. அமெரிக்காவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை விடுப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். 2026 முதல் செயல்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு விளக்கம் அளித்துள்ளது. இதன்படி வரலாறு மற்றும் அழகியல் பாடங்கள் பாடத்திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாக ஆசிரியர் அதிபர்கள் உட்பட பல தரப்பினர் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பாக நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் புதிய பாடத்திட்டங்கள் தொடர்பான உண்மைகளை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெளிவுபடுத்தியுள்ளது. கல்வி அமைச்சின் கூற்றுப்படி 10ஆம் மற்றும் 11ஆம் வகுப்புகளில் தாய்மொழி, ஆங்கிலம், கணிதம், அறிவியல் மற்றும் சமயம் ஆகிய பாடங்கள் கட்டாய பாடங்களாக பட்டியலிடப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் தேர்வு பாடங்களில் வரலாறு மற்றும் அழகியல் ஆகியவை உள்ளடக்கப்பட்டுள்ளன. இவ்வாறானதொரு பின்னணியில் புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு ஆசிரியர் அதிபர்கள் சங்கங்கள் இன்றும் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளன. தன்னை ஆதிபராசக்தியின் வடிவம் என கூறிக்கொண்டு சர்ச்சையில் சிக்கிய பெண் சாமியார் அன்னபூரணி அரசு அம்மா அடுத்த மாதம் யாழ்ப்பாணம் வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதற்காக அனைவருக்கும் அழைப்பு விடுக்கும் வகையிலான பதிவொன்றும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றது. பிரபல சர்ச்சை பெண் சாமியார் அன்னபூரணி இவர் தனக்குத்தானே கோவில் கட்டி அந்த கோவிலில் தான் தான் கடவுள் என்று கூறி அருள் பாலித்து வருகிறார். ஏற்கனவே முதல் கணவரை பிரிந்த இவர் அரசு என்பவரை திருமணம் செய்து வாழ்ந்து வந்தார். அரசு இறந்து விட்டதால் அவருக்கு சிலை அமைத்து அவரை அன்னபூரணி வழிபட்டு வந்தார். இந்த நிலையில் மூன்றாவதாக ரோஹித் என்பவரை அன்னபூரணி திருமணம் செய்துள்ளார். தெய்வீக திருமணம் என பக்தர்கள் பரவசமடைந்துள்ளனர். இந்த நிலையில் பெண் சாமியாரான அன்னபூரணி அடுத்த மாதம் யாழ்ப்பாணம் வரவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போது இது தொடர்பான அழைப்பு விடுக்கும் வகையிலான பதிவொன்றும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றது. மேலும் அவரின் வருகைக்கு யாழில் எதிர்ப்புகள் எழுந்துள்ளதாகவும் சமூக வலைதளங்களிலும் எதிர்ப்புகள் வலுத்துள்ளன.
அரசாங்க சேவையில் உள்ள தாதியர்களை 60 வயதில் கட்டாய ஓய்வு பெறச் செய்யும் முடிவை நடைமுறைப்படுத்துவதை தடுக்கும் வகையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் முன்னர் பிறப்பித்த இடைக்கால தடை உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவானது நேற்று உயர்நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை மீண்டும் விசாரிக்க உயர்நீதிமன்றம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு மற்றுமோர் உத்தரவையும் பிறப்பித்துள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவு சட்டத்துக்கு முரணானது என்றும் அது செல்லாது எனவும் கூறி சட்டமா அதிபர் தாக்கல் செய்த மேன்முறையீட்டை விசாரித்த பின்னர் உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. யசந்த கோடகொட, ஜனக் டி சில்வா மற்றும் AHMD Nawaz ஆகிய 3 நீதியரசர்கள் கொண்ட ஆயமே இந்த உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் நடைபெறவுள்ள இசை நிகழ்ச்சி ஒன்றிற்காக பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் உள்ளிட்ட குழுவினர் இன்று நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம் ஊடாக இன்று மதியம் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர்களின் போக்குவரத்து வசதிகளுக்காக பேருந்து ஒன்றை கொள்வனவு செய்வதற்கான நிதியை திரட்டும் முகமாக குறித்த இசை நிகழ்ச்சி யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் நடைபெறவுள்ளது. இந்த இசை நிகழ்ச்சி யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் நாளைய தினம் சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு இடம்பெறவுள்ளது. இதன்போது பாடகர் ஸ்ரீனிவாஸ், ஜீவன் சரண்யா ஸ்ரீனிவாஸ், கில்மிஷா, அக்ஷயா ஆகியோரை மருத்துவ பீட மாணவர்கள் மலர்ச்செண்டு கொடுத்து வரவேற்றனர். மேலும் பாடகர் ஸ்ரீனிவாஸ் இலங்கைக்கு விஜயம் செய்வது இது இரண்டாவது முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெள்ளிக்கிழமைகளில் பாடசாலை வேலைக்கு பின்னரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மதியத்திற்கு முன்னரும் தனியார் பிரத்யேக வகுப்புகளை முழுமையாக நிறுத்தி மாணவர்கள் சமய விழுமியங்களை புரிந்து வழிபடவும் வாழவும் உரிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தருமாறு யாழ் மாவட்ட சர்வ மத பேரவையின் செயலாளர் அருட்பணி ராஜ்குமார் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனுக்கு கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்துள்ளார். அக்கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: விரக்தி, தற்கொலை, போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாதல், வன்முறை, வாள்வெட்டு என்பன அதிகரித்து வரும் சமகால சூழ்நிலையில் ஆரோக்கியமான ஒரு சமூகத்தை உருவாக்க சமய விழுமியங்கள் மற்றும் ஒழுக்கம் மிக்க வாழ்க்கை முறையை உறுதி செய்ய உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வது அவசியம். அத்துடன் மாணவர்கள் விளையாட்டுகளில் ஈடுபடுவதை ஊக்குவிப்பதும் அவசியம். விளையாட்டுக் கழகங்கள் சமூக உறவை மேம்படுத்த உரிய விளையாட்டுகளில் ஈடுபட ஊக்குவிக்கப்பட வேண்டும். கிராமங்களில் சமூக உருவாக்கங்களை ஏற்படுத்தி வந்த சனசமூக நிலையங்கள் தொடர்ந்து இயங்க உரிய வழிவகைகளை மேற்கொள்ள வேண்டும். இவை எமது சமூகத்தில் நல்ல மனிதர்கள் உருவாவதை உறுதி செய்யும்.
தனியார் பிரத்யேக வகுப்புகளை குறைந்தது தரம் 10ற்கு உட்பட்டவர்களுக்காவது வெள்ளி மற்றும் ஞாயிறுகளில் நிறுத்தி நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான சமூகத்தை உருவாக்க உரிய வசதிப்படுத்தல்களை மேற்கொள்ளும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த விடயத்தில் எமது ஒத்துழைப்பையும் உடனிருப்பையும் உறுதி செய்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் அலாஸ்கா மாநிலத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று உணரப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் பகல் 12:37 மணியளவில் ரிக்டர் அளவுகோலில் 7.3 ஆக நிலநடுக்கம் பதிவானதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அலாஸ்காவில் உள்ள சான்பாயிண்ட் தீவில் இருந்து 87 கிலோமீட்டர் தொலைவில் 20 கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் விளைவாக அலாஸ்காவின் கடலோர பகுதிக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.